12ஆம் வீடு விரய வீடு, அயன சயன போக வீடு. உண்மையிலே 12ஆம் வீடு ரொம்ப பெரிய முக்கியமான வீடு. மறைவு பாவகமாக இருந்தாலும் கூட 3, 6, 8, 12 மறைவு, 6, 8 முழு மறைவு, 12 முக்கிய வீடு. எந்த ஒரு நிலையிலும் ஆரம்பமும் முடிவும் நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ ஆரம்பமும் முடிவும் நல்லா இருக்கணும்னா அந்த 12ஆம் வீடு நல்லா இருக்கணும். 12ஆம் வீடை நம்ம வந்து ஒரு சாதாரணமாக ஒரு துர்ஸ்தானம்னு சொல்கிறோம். இல்லை, 12ஆம் வீடு வலுவாக இருந்தால்தான் ஒரு மனிதன் சொகுசை அனுபவிக்க முடியும். அதாவது விரய வீடு, விரயம், அயன சயன போகஸ்தானம், அயன சயன போகஸ்தானம்.